பிறந்தோ ஈஸ்வரியே
ஒரு சாமி வாகனருவா
மேலவர்க்கே மேலவர்க்கு மின் பிறந்தோ அண்ணா
நாம இந்த கூடை கட்டி பெண் வாழ்ந்தோமோ, நாம இந்த கூடை கட்டி பெண் வாழ்ந்தோம்,
அண்ணா நம்மங்கூடு கட்டி வளர்ந்தோம், நம்ம இங்கூடு கட்டி வளர்ந்தோம்.
நாம இந்த கோலத்தை
எம்புறவி அண்ணா
நாம எனக்கு இந்த கோடி பேரஞ்சு இந்த கோடி பேரஞ்சு
எம்புறவி அண்ணா
அடடா
அணிந்தும் குழந்தை இடையே வாடாமே,
ஆமா
இப்போ இந்த கொடி பிரிஞ்சே வாடுறானே, கொடி பிரிஞ்சே வாடுறானே.
அப்படின்னு சொல்லித்தானே.
அண்ணா
அடடா அழுது நல்லா அழகு புலவையிட்டாம் புலவையிட்டாம்
புலம்பிக்கிட்டா புலம்பிக்கிட்டா
உனக்கு அண்ணா தெரியும் அண்ணா கொடி தாமரையாம் தாமரையாம்.
சாமி அழுது நல்லா அழுது புலம்பிக்கிட்டா புலம்பிக்கிட்டா.
இப்படி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற போது
இப்படி தாமரவத்தில தவம் மாணவர்கள்
ஆமா
ஆமா
சரி
அழுத புலம்புனாங்க.
ஆஹா ஆ
ஆனால் கேட வரும் பின்னே மதி கெட்டு வருமா முன்னே
முன்ன
முன்னே
நம்மளை இப்படி கேவலப்படுத்துறாங்க கூட்டத்துக்கு பாடத்தை கப்பிக்க வேணும்.
ஆஹா ஆமா
நாமகாரம் பொறுக்காத காரார குலத்துல பிறந்து
ஆ
ஆஹா
சொல்லு பொறுக்காத சூரிய குலத்துல வாக்கப்பட்டு,
சரி
வாக்குப்பட்டு ஆமா
ஆனால் அன்னவர் வளநாட்டு காராளன் வரகுன்னா பெருங்குடியான குலத்துல வாக்கப்பட்டு போன நம்மளுக்கு இப்படி கேவலப்படுத்தி விட்டாங்க.
ஆஹா ஆமா
குழந்தைகளை மூடி வச்சுட்டு இவங்க மெத்த மேல உடைஞ்சிருக்கிறாங்களா, இவர்களுக்கு பாடத்தை கப்பிக்க வேணும் என்று சொல்லி அப்பதான் வரவத்தாயம் நினைச்சாங்கள் அன்னையாரும் இந்த ஏறப்பாரதேசியம் பெருமாயவா
ஆஹா ஆமா ஆமா சரி ஆமா
ஆமா
என்ற பஞ்சப்பாரதேசியே வரகுருயே,
தன்னாசியே
நான் குழந்தைகளை தேட பார்க்க வந்தேன், இது சொத்துல பங்காக கேட்க வந்தேன்.
அடடா கேட்க வந்தேன்.
ஆமா
என்னை இப்படி குழந்தைகளை பார்க்க வந்த என்னை இப்படி கொடும்பாவம் செஞ்சதுனால,
ஆமா
ஆமா
மக்களை பார்க்க வந்த எனக்கு இப்படி மன கவலை ஏற்படுத்தியதுனால
ஆமா
ஆமா
இந்த குழந்தைகளுக்கு இல்லாம போகட்டும்.
சரி
போகட்டும்.
ஆனால்
ஆ
ஆமா
எந்த பத்தா
ஆமா
ஆமா
அவருக்கு வந்த பத்தினி
சரி.
ஆமா
இந்த ஈரேல பதினாறாம் குழந்தைகளும் தானே
ஆமா
ஆமா
செல்லும் அடைஞ்சது போல் சேர முடியும்.
மலையாளே
என்று தாமரக்கு வளர்ச்சி மாயவரை வேண்டி அழுத புலம்பனார்.
ஆம்.
ஆமா.
அப்படி மாயவரை வேண்ட அழுத புலம்புகின்ற பொழுது
சரி.
ஆமாம்.
இந்த ஈரேழு பதினாலு குழந்தைகளும் தானே
சரி.
ஆமா
கொடாப்பு போல இருக்குது. அப்படியே
ஆமாம்.
ஆமா.
தாமரை இப்படி சாபத்தை கொடுத்து விட்டு
அடட.
கொடுத்து விட்டு.
நம்மளுக்கே மதிப்பில்லை,
ஆமா.
சரி.
நாம இங்கு இருக்கலாமா?
ஏன் இருக்கிறோம்?
இருக்கலாம்.
ஒரு காலம் இருக்கக்கூடாது என்று சொல்ல
ஆமா. ஆஹா.
சரி.
தாமரை அப்ப மண்ணே வீழ்ந்து கட்டி
ஆம்.
சரி.
அந்த மாறாப்பு சொங்கானந்தேன்
ஆமாம்.
ஆமா.
ஓங்கி நடந்தாரே குத்தம்மியா. தாமரை எப்படி கோட்டையை விட்டு வெளிப்பட்டு வராங்க.
ஆமாம்.
வருகிறார்கள்.
அப்படி வருகின்ற பொழுது
அடட.
ஆமா
சேவகமார் எது ரெண்டு பேர்களுக்கு
சரி.
ஆமா.
வந்து காலில் விழுகிறாங்க.
ஆமாம்.
விழுந்தார்கள்.
அம்மா தாமரையாத்தா,
அப்பா சேவகரே.
ஆமா
அறிந்தும் அறியாமலும்
சரி.
ஆமா.
தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழை பொறுத்து மன்னித்து
ஆமாம்.
மன்னிச்சு.
எங்களை மன்னிக்கோணம் தாயே,
அப்பா
ஆமா
நாங்க என்னம்மா பண்ண முடியும், நாங்க கூலிக்கு மாரடிக்கிறவையும்
ஆமா
உண்மைதான்.
சொல்ற வேலை செஞ்சுதானம்மா ஆகணும்
ஆமா.
ஆமாம் அப்பா.
என்ன கால விழுந்து அழுதாங்க தாமரை கிட்ட.
ஆமாம்.
ஆஹா.
ஆனா பரவாயில்லையப்பா,
ஆ. ம்.
சரி.
நீங்க என்ன பண்ணுவீங்க,
பாவம்.
ஆமா.
என்ன வரை மன்னித்து விட்டு
சரி.
சரி.
தாமரை கவனிச்சி கொண்டு வந்த போலை எடுத்துக்கிட்டு
ஆஹா.
ஆமாம்.
மீண்டும் புறப்பட்டு
சரி.
புறப்பட்டு
மணியங்குறிச்சி வீதியில போயிட்டு இருக்கிறார்.
ஆமாம்.
ஆஹா.
இப்படி இருக்க
இருக்க
சிவக்குழந்தா கவுண்டர் மலைக்குழந்தா கவுண்டர் பார்த்தாங்க.
ஆமாம்.
பார்த்தார்கள்.
அடே தம்பி, ஏண்டா என்னடா வெகு நேரம் ஆகி போச்சு,
ஏன்னா ஓ
ஏ
ஆமா.
நம்மளை கொண்டு பேருக்கு பிடிக்காத போல இருக்குதுடா.
ஏன்னா
மெத்தையில இல்லையா?
ஏன்னா இதால பக்கெட்டுக்கு இது கொண்டு வரட்டா?
பக்கெட்டு வேண்டாடா, இந்த கீரையில வந்து அவளை குழந்தைகளை கொடாப்பு போட்டு பீரங்கி போட்டு மூடி வச்சிருக்கிறோம்.
ஆமாம்.
ஆமா.
பொட்டை பிள்ளை ரெண்டு குருதுக்குள் இருக்குது,
ஏ
இருக்குது.
பசியாகும் பாவம், ஏன்னா நேரம் ஆகி போச்சு.
ஆமா. ஆஹா.
ஏய் ஏடி பேசுற?
ஏனுங்க சாமி, உங்ககிட்டயே இருக்கிற அப்புறம் நான் பேசாம என்ன பண்ணுவேன்? ஏனுங்க சாமி?
இல்ல சவுண்ட் பார்த்தா கொரட்டை போடுற மாதிரி கேட்டது, அதனாலதான்.
இல்ல இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க.
இல்லையா?
ஏன் சாமி கீழே போடாங்களா?
சரி சரி, என் தங்கச்சி அடிச்சு முடுக்கியாச்சு, பாவம் செவத்துல அடிச்ச பந்து போல அவன் திரும்பி போயிட்டா.
ஆமாங்க. பாவமா
ஏண்டா
ஓ.
அடி வாங்குது நானு.
கொண்டாட்டி பேச்ச கேட்டு தங்கச்சி இப்படி கோபப்பட்டு போயிட்டா.
ஆமா. ஆமா.
போயிட்டு போற பெத்த பிள்ளை சும்மா கிடக்கு பசியோட.
ஆமாங்க.
போய் குழந்தை பாருவாங்க, போய் பாருங்கடி
வாங்க கீழே எல்லாம் போலாம். ஆமா.
ஆமா.
என்ன சொல்ல.
ஆமா.
சரி.
அப்ப சிவக்குழந்தா கவுண்டர் மலைக்குழந்தா கவுண்டர் சமசாரங்க தானே.
ஆமாம்.
ஆனா ஏண்டே
ம். ஓ. ஆ.
எப்படி நம்ம கோளாறு அடியே
நல்ல கோளாறு.
அதுக்குத்தான் வைக்கணும்.
கரப்பாரு கரைச்சா கண்ணும் கரையும் பாத்துக்கோ.
ஆமாக்கா,
ஏண்டே ஒரு பொம்பளை வாத்து நினைச்சா நாலு சாதிக்க முடியாது இருக்குதா?
நினைச்சா
ஒண்ணும் கிடையாது.
இருக்குதா?
ஆனை கட்டியானாலும் பானை குத்திக்குள்ள அடங்கித்தே ஆகணும்.
அடங்கோடு அடங்கோடு
ஆமாங்க.
நம்ம வீட்டுக்காரர் எப்படி துணுனாங்க முதல்ல,
அடங்கோடு.
ஏ
ஏண்டே நான் எப்படி முந்தாளில் முடிஞ்சு பாத்தீங்க?
ஓ.
தப்பிக்க முடியுமா?
நீ எல்லாம் ஆஃப் பண்ணி போடுற.
அதாடி வியாக்கியானம்ங்கிறது.
ஆமா.
தானா கடைக்கு வந்துட்டாங்க பாரு.
ஆமா.
பொட்டு மணியோட தட்ட பொறுப்பாட்டேன். நம்ம வீட்டுக்காரர் ஒண்ணுக்கு போனாங்க நம்மளை கேட்டு தாண்டி போகிற மேல இப்படி வியாக்கியானம்.
தட்டப்பற பாட்டம். ஆமா ஆமா. ஆ.
அருமைக்கா.
வாங்கடி போய் பிள்ளை பார்க்கலாம் என்ன
ஆமா.
ஆமாம்.
சொல்ல.
ம்.
அக்கா தங்கச்சி இருவர் ரெண்டு பேர்களும்
சரி.
ஆமாம்.
அங்க சின்ன வந்து அந்த சீக்கிரம்
சரி. ஆமாம்.
ஆஹா.
ஆசாரம் சாவாடிக்காருங்கிலியா.
வாராங்கோ.
ஏய் அடியே
ஓ
அக்கா தாழ்ப்பு நீக்கு.
பிள்ளையில போய் பாரு என்ன பண்ணுதுன்னு.
ஏண்டி அட நீக்கு பாரு, குழந்தையெல்லாம் அப்படியே தூங்குற மாதிரி தெரியும், தூங்கிடுது.
அக்கா நீ ஒண்ணு நீக்கு, நான் அந்த பக்கம் நீக்கிறேன். சத்தம் வந்து கேட்கல,
பசி ஏண்டி இந்த
ஓ
மயக்கத்துல இருக்க மாட்டேங்குது.
குழந்தை கொஞ்சம் அப்பனாட்டையும் அடக்கப்படாதீங்க. எப்படி இன்னா வரைக்கும் அடங்கி கம்ம உள்ள கிடக்குது.
ஆமா ஆமா, அதான என்ன
பசிக்கு
இன்னார கொடாம தூக்கி எரிஞ்சிருப்பாங்களே.
ஆ ஆ
ஓ ஓன முக்குவாங்களே. நம்ம சோழப்பதி வருத்தம் போட்டிருந்தோம்.
போட்டிருந்தோம்.
நீங்க பாரு என்ன
ஆ
கொண்டாடு இருக்க மாட்டேங்குது.
சொல்ல எல்லாரும் இந்த போய் இந்த சாட்டை போய் நீக்கிறாங்க பீரங்கி சாட்டை.
ஆமா,
எல்லா சாட்டையும் நீக்கிறாங்க.
பீரங்கி சாட்டை.
அப்படி நீக்கையில இந்த ஈரேல பதினாலாம் குழந்தைகளும் தானே
ஆமா
ஆமா,
ஆமா,
அப்படியே போட்டது போட்டமான கிடக்குது,
கிடக்குது
வெச்சது வெச்ச மாதிரி இருக்குது.
வச்சது வச்சமான கிடக்குது.
கிடக்குது.
ஏண்டி தூங்க மாட்டிருக்குது.
ஓ ஆ எழுப்பி பாரு.
நல்ல தூக்க மாட்டு இருக்குது.
எழுப்பிச்சா பாருடி என்று தட்டி எழுப்புறாங்க.
ஆமா, எழுப்புகிறார்கள்.
ஆமா, எப்படி
குழந்தை எந்திரிக்குமா?
ஆஹா
எந்திரிக்கு?
எந்திரிக்கல.
ஆமா.
அப்ப இவைய ரெண்டு பேரும் ஐயோ
அடே
ஆ
அடி மாசம் ஆச்சுடி மாசம் ஆச்சு, ஐயோ மாசம் ஆச்சுடி மாசம் ஆச்சு.
அக்கா, மாச மாசம் இருந்து பெத்ததெல்லாம் வீணா போச்சு,
ஏண்டி எதுக்குடி மாசம் ஆச்சுன்னு சொல்ற? மோசம் போச்சுன்னு சொல்லு.
அப்படித்தானே சொன்னப்போ.
அப்படியே சொன்ன.
அப்புறம்
ஏண்டி என்னாச்சு?
பூரா போச்சு.
கடவுளே கேட்டுங்க பாருடி, நம்ம குழந்தைகள்லாம் தானே.
ஆ ஆ ஆமா.
ஐயோ இந்த செல்ல நாளோ செல்ல மறைஞ்சாலும் மறைஞ்சாலும்
மாடிஞ்சாதீவோ மாடிஞ்சாதீவோ
குழந்தையெல்லாம் தேரானோ தேரோ மறைஞ்சாதீரோ மறைஞ்சாதுங்கோ.
செல்ல
ஆமா மறைஞ்சாது மறைஞ்சாது.
மாடிஞ்சாராமா மாடிஞ்சாராமா.
அடந்து அண்டாளா நம்ம ஈரேழு பதினாலு குழந்தைகளும் தானே.
ஆஹா
ஐயோ இன்னைக்கு மாண்டு நானோ மாண்டே மாடுந்தாதீங்கோ மாடுந்தாதீங்கோ
மாடிஞ்சாதீங்கோ மாடிஞ்சாதீங்கோ.
குழந்தையெல்லாம் மண்மேலே மண்மேலே சாந்தாது போ சாந்தாது போ.
அடையாக்கா
ஆமா மறைஞ்சாதீங்கோ மறைஞ்சாதீங்கோ.
மண்ணு மேல
சாமி அந்த செத்த மாறிஞ்சாதீங்கோ மாடிஞ்சாதீங்கோ,
மாடிஞ்சாதீங்கோ மாடிஞ்சாதீங்கோ
குழந்தையெல்லாம் சிவா சிவலோகம் சேர்ந்தாதீங்கோ சேர்ந்தாதீங்கோ.
மன்னக்கு செத்தனாலோ செத்த மாறிஞ்சாதீங்கோ மாறிஞ்சாதீங்கோ
ஆமா மாறிஞ்சாதீங்கோ மடிஞ்சாதீங்கோ.
சிவலோகம் சேர்ந்ததீங்கோ சேர்ந்ததீங்கோ.
அடி அக்கா, நம்ம குழந்தைகள்லாம் பாரடி போட்டது ஓட்டமான கிடக்குது.
இப்படி வீணா போ.